Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
ஆண்மை குறைபாடு, பல உண்மைகளும் சில பொய்களும்.
Tamil T V dot com.
இன்றைய உலகில் ஏராளமான ஆண்கள் ஆண்மை குறைபாடு பிரச்சனையில் சிக்கி தவிக்கின்றனர். கோடிக்கணக்கான விந்தணுக்கள் பெண்ணுறுப்பிலிருந்து கர்ப்பப்பை நோக்கி செல்லும். இதில் துடிப்புடைய ஒரே ஒரு விந்தணு மட்டும் முட்டையின் வெளிச்சவ்வை துளைத்து உள்ளே நுழைகின்றன. பெண்ணுறுப்பிலிருந்து கர்ப்பப்பைக்கு கடந்து செல்ல வேண்டிய தூரம் பதினைந்திலிருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஆகும். இதன் பின்னரே கரு உருவாகுகிறது. சாதாரணமாக ஒரு ஆணின் ஒரு மில்லி லிட்டர் விந்தில் குறைந்தபட்சம் நான்கு கோடி விந்தணுக்கள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக பனிரெண்டு கோடி கூட இருக்கும். ஆனால் இந்த எண்ணிக்கையின் குறைபாட்டால் ஆண்மை குறைபாடுகள் ஏற்படுகின்றன. ஆண்மை குறைபாட்டிற்கு காரணங்கள் என்ன? அண்மையில் நடந்த ஆராய்ச்சியின்படி சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் மன அழுத்தத்தின் காரணமாகவே இந்த ஆண்மை குறைபாடு ஏற்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. அதிக மது அருந்துதல், புகை மற்றும் போதை பழக்கம், நீரிழிவு நோய், மனநோய்கள், இரத்த கொதிப்பு, சில நோய்களுக்காக எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகளின் பக்க விளைவுகளால் ஆணுறுப்பு விரைப்படைகிறது. அதிகமான வெப்பத்தால் ஆண்மை குறைவு ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு ரசாயன தொழிற்சாலையில் பணிபுரிவோருக்கும் கதிர்வீச்சு துறையில் பணிபுரிவோருக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. விந்தணு உற்பத்திக்கும் உடல் சூட்டுக்கும் தொடர்புள்ளது. உடல் சூடு அதிகரிக்கும் போது விந்தணு உற்பத்தி பாதிக்கப்படும். நமது உடலின் பிற பகுதிகளில் உள்ள வெப்பநிலையை விட விந்து பையின் வெப்பநிலை ஐந்து டிகிரி குறைவாகவே இருக்கும். அதற்கேற்றபடி விந்து பையானது தனது வெப்பநிலையை சரிவிகித நிலையில் வைத்துக் கொள்ளும். எனவே உடல் சூடும் ஒரு வகையில் காரணமாகிறது. இது தவிர கைபேசியின் கதிர்வீச்சு ஆண்மை குறைபாட்டை ஏற்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. கைபேசியின் எலக்ட்ரோமைட்டிக் அலைகள் விந்தணு சேதம் ஏற்படுத்துகிறது என்றும் கருத்து நிலவுகிறது. இது தவிர ஊட்டச்சத்து குறைபாடு, சரியான உடற்பயிற்சியின்மை, டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் சுரப்பு குறைபாட்டினாலும் விந்தணு உற்பத்தியில் பாதிப்பு ஏற்படும்.
இந்த காரணங்கள் உண்மைதானா? மன அழுத்தம் ஒரு வகையில் காரணமாக கூறப்பட்டாலும் விந்தணு குறைபாட்டிற்கு மன அழுத்தம் காரணமாகிவிட முடியாது. ஏனெனில் மன அழுத்தம் இருந்தால் உடலுறவில் சரியாக ஈடுபட முடியாத காரணத்தினால்தான் விந்தணுக்கள் வெளியேறுவதில் பிரச்சனை ஏற்படுகிறது. ஊட்டச்சத்துக்களில் vitamin C, zinc, selenium, antioxidants போன்றவை விந்தணு உற்பத்திக்கு உதவுகின்றன. கைபேசி கதிர்வீச்சுகளினால் ஆண்மை குறைபாடுகள் ஏற்படுகிறது என்று சொல்லலாம். அதனை நிரூபிக்கும் ஆய்வுகள் இன்னும் வெளியாகவில்லை. உடல் சூடு ஒரு காரணமாக கூறப்படுவதால் சிலர் விதைப்பையை குளுமைப்படுத்தி விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க முயற்சி செய்வார்கள். ஆனால் இதனால் எந்தவித பலனும் இல்லை. அதற்கு மாறாக இறுக்கமான ஆடைகளை அணிவதை தவிர்த்தாலே போதுமானது. வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இளம் வயதிலும் விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைந்தால் ஆண்மை குறைபாடு ஏற்படும். மேலும் பிஎம்ஐ எனப்படும் உடல் எடை அளவுகோலில் இருபது முதல் இருபத்தி ஐந்து எனும் அளவில் இருப்பவர்களுக்கு நல்ல விந்தணு உற்பத்தி இருக்கிறது. இதுவே உடல் பருமன் உள்ளவர்களுக்கு குறைவு என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். Tamil T V dot com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
ஆண்மை குறைபாடு, பல உண்மைகளும் சில பொய்களும்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.